சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம கூட வந்து அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இணைந்திருக்கிறார். நிறைய கேள்விகள் இருந்தாலும் நேற்றைய பாஜக நடத்திய போராட்டம், அதாவது Tasmac இடி ரைட் பண்ணும்போது ஆயிரம் கோடிக்கு மேல் வந்து இங்க வருமானம் ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து வந்து ஒரு போராட்டம் தமிழகம் முழுக்க திமுக திமுகவை எதிர்த்து பாஜக நடத்தியது. இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய சலசலப்புகள் இருந்தது. இன்ஃபேக்ட் போராட்ட இடத்துக்கே வந்து எந்த பாஜக தலைவரையும் ஒரு தொண்டர்களையும் போலீஸ் வந்து செல்ல விடல. எல்லாரையுமே வந்து போற வழியிலேயே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. Annamalai அவர்களாகட்டும், பொன்னார் அண்ணன் அமர் பிரசாத் ரெட்டி ஆகட்டும், வானத்தியாக ஆகட்டும், யாரா இருந்தாலும் எங்கே இருந்து பண்ணாலும் அவங்க வந்து இந்த போராட்டத்தை நடத்த விடலை.
சொல்லுங்க.
சோ இதுல நிறைய கேள்விகள் அதை சுற்றி இருக்கு. அதை எல்லாத்தையுமே அமரநாட்டை கேட்கலாம் தான் நீங்க நம்ம இணைஞ்சிருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
I think நேற்று ஒரு டயர்ட் டேவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்னா, ஏன்னா நீங்க போராட்டம் பண்ண விடல, ரொம்ப ஹெக்டிக் டேவா இருந்திருக்கும்.
ஆமாம்மா, எப்பயுமே இல்ல போராட்டம் பண்ண விடல ஒண்ணுங்க. ரெண்டாவது வந்து அவங்க வந்து அவங்க ஏன் அந்த அளவுக்கு பேனிக் ஆகாங்கன்னு தெரியல Tamilnadu கவர்மெண்ட். அப்போ வந்து அவங்க வந்து கமிட்டட் பிக் கிரைம் தான் நான் நினைக்கிறேன் இல்லைங்களா? இல்லைன்னா வந்து இவ்வளவு பேர் பதற்றத்துல வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அலோவ் பண்ணிட்டு நாங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு நாங்க ஒன் ஹவர்ல கலைஞ்சு போக போறோம், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ப்ரொடெஸ்ட் வந்து நாங்க என்ன ஒண்ணு சாகம் வரைக்கும் உண்ணாவிரதமோ இல்லைன்னா வந்து முழு முழு நாள் போராட்டமோ நாங்க சொல்லலை. போராட்டம் அனௌன்ஸ் பண்ணோம், மாநில தலைவர் பேசுவாரு, பிரஸ் மீட் கொடுப்பாங்க, இப்படிதானே எப்பயும் இருக்கும். பட் ஆனா இவங்க வந்து ரொம்ப பேனிக்னுடைய உச்சத்துல இருந்தாங்க. அவங்களுடைய பதற்றம் என்னால பார்க்க முடிஞ்சது. நேற்று போலீஸ் எல்லாருமே ரொம்ப பதற்றத்தோட இருந்தாங்க. அது தகுந்த மாதிரி யாரையுமே அந்த போராட்ட களத்துக்கு வந்து நெருங்க விடல. ஆனா வந்து எங்களுடைய டீம், அதாவது நார்த் சென்னையில இருந்து அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையில் நான் லீட் பண்ண டீம் மட்டும் அந்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு ஸ்கெட்ச் போட்டு எங்கெங்கெல்லாம் போலீஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க அதை பார்த்து அந்த இடத்துக்கு போனோம். ஸோ எங்களுக்கு அங்க கொஞ்சம் ஒரு ஒரு முப்பது நிமிஷம் அங்க போராடக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே அண்ணா. நேற்று ஜென்ரலா வந்து போராட்டம் பண்ணுவாங்க, மண்டபத்துல அழைப்பாங்க, ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி ஆனா டக்குன்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நேற்று வந்து ரொம்ப டிலே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திரு கிட்டத்தட்ட மாநில தலைவர்களை வந்து
நேற்று நேற்று பல பேரை அரெஸ்ட் பண்ணி பஸ் பஸ் அதாவது நாற்பது பஸ்ல அதாவது கண்டினியூஸா வந்து நாற்பது பஸ்ல வந்து இவங்க வந்து ரிப்பீட்டட் அந்த ஷிஃப்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடிக்கும் பொழுது இவங்களுக்கு என்ன ஒண்ணு ஆயிடுச்சுன்னா, ஒரு பதினோரு மணிக்கு மேல எந்த மண்டபத்திலையும் இடம் இல்லை. இப்போ எங்களெல்லாம் நாங்கெல்லாம் வந்து ஒரு பத்தே முக்காலுக்கு அந்த இடத்துக்கு போய் நாங்க ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு இப்போ நாங்க இது பண்ணும்போது எங்களை எங்களை கூட்டு போகணும்னு பாக்குறாங்க. எங்கேயுமே வந்து மண்டபம் இல்லை, அவ்வளவு ஃபுல்லாயிடுச்சு. So first time Tamilnadu police சைட்ல இருந்து நான் கேள்விப்பட்ட விஷயத்த நான் சொல்றேன். அங்க இருந்தவங்க சொன்னது, சார் முதல் வாட்டி மண்டபம் ஃபுல்லாயிடுச்சு சார், எங்கேயுமே ஏன்னா எல்லா ப்ரொடெஸ்ட்டுமே இவ்வளவு மண்டபம் ஃபுல்லாகாது. அப்ப அந்த அளவுக்கு தொண்டர்கள் உற்சாகமாக நேற்று அரஸ்டா இருக்கிறாங்க. இது வந்து தேச நலனுக்காகவும் Tamilnadu நலனுக்காகவும் வந்து நேற்று Tamilnadu பாஜகவின் தொண்டர்கள் வந்து அவங்களுடைய தியாகத்தை வந்து நேற்று வந்து காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் எங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அரெஸ்ட் எங்க பண்ணாங்க, ராஜரத்னம் ஸ்டேடியம்ல. ஆனா எங்களை கூட்டு போனது எங்க, பெரம்பூரை தாண்டி கூட்டு போய் ஒரு மண்டபத்துல வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவங்க வந்துட்டு இருந்தது.
ஆஹ் நேத்தி வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போது Annamalai அண்ணன் அவர்கள் வந்து பேசினாரு, accused number one Stalin, accused number two வந்து Senthil Balaji அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ம் ம்
அது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? அதாவது இவ்வளவு ப்ரீமெச்சூரா சொல்றது கரெக்ட்
அவர் சொல்றதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. அவர் சொல்றது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. Senthil Balaji சிறைக்கு போவாருன்னு சொன்னாங்க, சிறைக்கு போனாங்க. லிக்கர் ஸ்கேம் வந்து இருக்குன்னு சொல்லி எப்ப சொன்னாங்க? DMK அந்த ஃபைல்ஸ் அதுலயே சொன்னாங்க. கரெக்டுங்களா? சொன்னாங்களா சொல்லலையா?
சொன்னாங்க.
ஸோ அது இப்போ வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இல்லைங்க, நாங்க சரி நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். தலைவர் Annamalai அவர்கள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவையில்லை, அவரே ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இப்ப Vijay க்கு வந்து பிரசாந்த் கிஷோர் தேவை, வந்து இவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு ஒருத்தர் வேணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கட்சிக்கும் வச்சு ஈவன் பெரிய கட்சிகள் கூட பாத்தீங்கன்னா நீங்க அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒரு டீமை மெயின்டைன் பண்ணாங்க. பட் மாநில தலைவர் Annamalai அவரை பொறுத்த வரைக்கும், அவர் டீமை பொறுத்த வரைக்கும் இதுவே ஒரு better strategy, better counter politics கொடுக்கக்கூடிய ஒரு டீம் தான். அதனால வந்து he knows what is going to happen and அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கும். அது போல வந்து இது வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ஏ ஒன் ஏ டூன்றது அது அது வந்து இன்னைக்கு அவர் சொ அவர் சொன்ன மக்கள் பேசிக்கிறாங்க, இவங்களுக்கு இல்லாம யாருக்கும். அப்படியே Senthil Balaji யை போய் இவங்க வந்து அன்னைக்கு வந்து நெஞ்சு வலின்னு சொல்லி ஒரு டிராமா பண்ணாரு இல்லையா, அப்ப இவங்க போய் பார்த்தாங்க உடனடியா. இவங்க நானூறு நாள் ஜெயில இருந்த ஒரு மனுஷன் வந்து உடனடியா ரெண்டாவது நாள் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள் வந்து ஏன் அமைச்சர் கொடுக்குறாங்க? மக்கள் பேசுறாங்க. டீ கடைகள்ல, ஆட்டோல, ரிக்ஷால போறவங்க, கேப்ல போறவங்க இன்னைக்கு பேசிக்கிறாங்க, இவங்க தான் சார், இந்த குடும்பம் தான் சார் கொள்ளடிச்சிருப்பாங்க, அதுக்கு வந்து Senthil Balaji பலியாகிறார் சார், இப்படிதான் எல்லாம் பேசிக்கிறாங்க. மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அதனால அதனுடைய கோபத்துல நீங்க Tamilnadu ல இருக்கக்கூடிய Tamilnadu அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நீங்க வந்து அதுல வந்து வளர்றாங்க. வந்து அவங்களுடைய
சேகர் அண்ணன் Sekar Babu அவர்கள் கூட சாபக்கேடுன்னு சொல்லியிருக்காரு, Annamalai Tamilnadu டின் சாபக்கேடுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ரகுபதி வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் பிரஸ் மீட்ல வளர்றாரு, என்ன பேசுறதுன்னு தெரியாமலே பேசுறாரு. மகாராஷ்டிரா போறாரு, அங்க போறாரு, இங்க வர்றாரு. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்களா இல்லையா? இடியை வச்சு நாங்க மிரட்டுறோம்னு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இடியை வச்சு நாங்க மிரட்டுறோம்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க? இடியை வச்சு நாங்க ஏன் மிரட்டணும் உங்களை ஃபர்ஸ்ட்? நீங்க தான் தப்பே செய்யலையே, தைரியமா வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே, கரெக்டா?
கரெக்ட். ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி Senthil Balaji அரெஸ்ட் பண்ண கேஸ் அவர் அதிமுக இருக்கும்போது இருந்த கேஸ்ன்றதுனால வந்து அப்போ நீங்க இருக்கும் போது முதலமைச்சர் என்ன சொன்னாரு? தொட்டு பார்த்த தொட்டு பார்த்து சிந்திப்பார், நான் என்ன தெரியுமா அப்படி இப்படின்னு டைலாக் விட்டுருப்பேன். ஏன்னா ஒன்னும் காணோம், சிஎம் காணோம், சிஎம் காணோமே, சிஎம் எதுவும் பேச மாட்டேன்றாரு இந்த இந்த விஷயத்துல அமைதியா இருக்கிறாரு. ஏன்?
இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்க வந்து யார் யார் இதுல ரிலேட் ஆயிருக்கிறாங்க, என்னென்ன ரிலேட் ஆயிருக்கிறாங்க. ம் சொல்லுங்க. எதோ Sekar Babu நீங்க?
இல்ல, Sekar Babu அவர்கள் இந்த இதுல நிறைய பேர் ரியாக்ட் பண்ணாங்க.
ம்
Sekar Babu அவர்கள் ரியாக்ஷன் வந்து இதுல வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அது அந்த மாதிரிலாம் பேசுவாங்களா என்னன்னு தெரியல.
என்ன? ம்
சாபக்கேடு, Tamilnadu க்கு சாபக்கேடு Annamalai அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து கிச்சன் கேபினெட்டோட போய் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அண்ணன் Sekar Babu க்கு பாவம், அவர் கிச்சன் கேபினெட்டோட ஒர்க் பண்ணணும், போயிட்டு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்கள வந்து நான் பாத்தீங்களா அண்ணியாரு நான் என்ன பேசியிருக்கேன்னு சொல்லணும். அவரு அவருக்கு பல கஷ்டங்கள் இருக்கு, அதனால வந்து ஏதாவது பேச வேண்டிய சூழ்நிலை இருக்காரு. ஆனா உண்மையை சொல்றேன், எல்லாரும் நீங்க ஒத்துப்பீங்க, நீங்க Tamilnadu இனுடைய துரதிருஷ்டம் யாரு இன்னைக்கு? மு க ஸ்டாலின் இன்னைக்கு Tamilnadu உடைய துரதிருஷ்டம். Tamilnadu க்கு பிடித்திருக்கிற பீடை யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம். இது எப்படா இந்த ஊரை விட்டு விரட்டுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா மக்கள் இன்னைக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. ஏங்க நேத்து ஒரு ஒரு லேடி ஒருத்தர், நம்ம கட்சிக்காரர் கிடையாது, அவங்க பேசுறாங்க, ஆயிரம் ரூபாய் எனக்கு ஆயிரம் கோடி உனக்காடா அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு ஆயிரம் கோடி உனக்கா? எந்த அளவுக்கு ஊழல் பாருங்க, எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பெனிட்ரேட் ஆயிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு பாட்டிலுமே வந்து அதுல பத்து ரூபாய், அப்புறம் வந்து ஸ்டாக்லயே பாத்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துருக்கிற ஸ்டாக்னுடைய நம்பர் எங்கேயோ இருக்கு, ஆனா பில்லிங் ஸ்டாக்னுடைய நம்பர் எங்கேயோ இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா ஆயிரம் கோடி கிடையாதுங்க, ஒரு லட்சம் கோடி போகும். ஸோ அதனால பெரிய ஊழல் உறுதியாக இவங்க வந்து சிறைக்கு செல்வார்கள் என்று மக்கள் பேசுறாங்க.
ஆஹ் இன்னைக்கு மக்கள் பரவலா பேசும்போது வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது ஆஹ் Vijay வந்து நேத்தி ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாங்க, Vijay வந்து இந்த மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னு.
ம்
அப்போ வந்து Vijay ஆஹ் இந்த மாதிரி வந்து நீங்க நாடகம் ஆடாதீர்கள் அந்த மாதிரி சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார் நேத்தி Vijay.
என்ன அறிக்கை கொடுத்திருந்தாரு அவரு?
இந்த போராட்டம்
இவர் நாடகத்துல இருக்கும்போது நாடகம் கொடுத்து கொடுத்திருக்காரு. இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அந்த நேரத்துல?
சார், அது அவரோட தொழில் தானே சார். அவர் தொழில் நடிகர் தான், நடிகர் தானே, நடிக்க தானே செய்வாங்க.
அது அது தொழிலா நீங்க வச்சுக்கீங்க, ஆனா அரசியலை தொழிலாக்கிறார். அரசியல் அப்படி நடத்த முடியாது கட்சியை. அரசியலை தொழிலாக்காதீங்க. நீங்க அரசியலை தொழிலா நினைச்சுக்கிட்டு இதுலயும் சம்பாதிக்க முடியும்னு வர்றாரு Vijay, ஆக்டர் Vijay. அதான் இவங்களுக்கு எல்லாமே பிசினஸ். இதுல எவ்வளவு அடிக்க முடியும் நம்மளால, இதுல என்ன டிராமா பண்ண முடியும், இதுல என்னென்ன மாதிரி நமக்கு வந்து ஸ்கீம் போட முடியும். இல்ல பாருங்களேன், வந்த உடனே நேர முதலமைச்சர் தான், வேற எதுவுமே வேண்டாமா? நேர முதலமைச்சரா? இவருக்கு அந்த தகுதி இருக்கா?
நாங்கள் வந்து ரொம்ப கண்ணியமிக்கவர்கள். அதனால வந்து ஏதோ பர்சனலா நாங்க யாரையுமே அட்டாக் பண்ணல. Vijay கட்சியில இருக்கிறவங்க போல வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோம்னா வேற மாதிரி போயிடும். பல பேருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது இருக்கும். நாங்க யாருடைய பர்சனல் லைஃப் ஸ்டைலையும் உள்ள போக மாட்டோம் கட்சி ரீதியாக. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குன்றது நான் உங்க சேனல் வாயிலாக நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுல மா மாநிலத்தில் திரு Annamalai அவர்கள் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? Work from home, part time politics, என்ன நான்சென்ஸ் இது? இளைஞர்களை வந்து நீங்க திசை திருப்புறீங்க. இளைஞர்கள் இளைஞர்கள் அவங்களுடைய ஏமாத்துறீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் வேலை வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சம்பாத்தியத்தை விட்டு இன்னைக்கு Vijay பண்ணால Vijay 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 ன்னு இப்போ வந்து எத்தனையோ பேர் அவருடைய ரசிகர்கள் வந்து நீங்க நடு ரோட்ல நின்று இருக்கிறாங்க. அவங்கள நடு ரோட்லயே விட போறாரு பாருங்க அவரு. ஏன் ஏங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்க சொந்த கட்சி இன்னும் கொள்கை கூட ப்ராப்பரா இல்ல, அது கூட இன்னும் வரல. அதுக்குள்ளே பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்து மேடையில உட்கார வச்ச கட்சி தானே இது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவை. உங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுமா? உலகத்திலேயே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவையான ஒரே கட்சி இந்த தமிழக வெற்றி கழகம் தாங்க, வேற எதுவுமே கிடையாது.
சார், ஒருவேளை Vijay பார்த்து Annamalai வந்து பயப்படுறாரோ? ஏன்னா வந்து இளைஞரா இருக்காரு, இளைஞரா இருக்காரு, நிறைய ஓட்டு இல்ல.
என்னங்க
Vijay பார்த்து Annamalai க்கு ஒரு பயம் இருக்கிறதோ? ஏன்னா Annamalai யோட பெரிய ஸ்ட்ரென்த் வந்து இந்த யூத் ஃபோர்ஸ், அந்த யூத் ஃபோர்ஸ்ல வந்து டென்ட் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறாரோ Annamalai?
யாரு விஜயா? என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல, ஒருவேளை Vijay யை பார்த்து Annamalai க்கு ஒரு பயம் வருதா?
எதுக்கு?
ஏன்னா Vijay அவர்களின் வாக்கும் அந்த யூத் ஃபோர்ஸ வந்து Annamalai வந்து தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். இப்ப Vijay வந்தாலும் யூத் ஃபோர்ஸ் Vijay கிட்ட போகும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம் போச்சா?
இல்ல, அது தேர்தல் தான் முடிவு சொல்லும்.
அப்புறம் அப்ப தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தேர்தல் பதில் சொல்லல உங்களுக்கு. எங்கேயாவது மேடை போட்டு எங்களுக்கு கூட்டணிக்கு எங்க ஆள் வேணும், எங்களுக்கு வாங்க வாங்க நாங்க எங்க அழைச்சோமா உங்க Vijay மாதிரி? சொல்லுங்க, பிச்சை எடுத்தோமாங்க? சொல்லுங்க சார். இன்னைக்கு நாங்க தனித்தன்மையா நிக்கிறோம்ல பாஜக. இங்க காம்ப்ரமைஸ் பண்ணி அரசியல் பண்ண தெரியாத மாநில தலைவர் திரு Annamalai அவர்களுக்கு? போட்ட ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே நம்மளோட வருவாங்க. என்னது நமக்கு நடிக்கலாம் தெரியாது இவர் மாதிரி, நமக்கும் வருவாங்கல்ல, நம்மளும் அவங்கள சேர்த்துக்கணும்ல. ஃபர்ஸ்ட் மேடையிலேயே கூட்டணி பத்தி பேசினாருங்க. தனியா நிக்கிறதுக்கு நம்பி இல்ல, திராணி இல்லைங்க. திமுக பேரை சொல்லி எதிர்க்க சொல்லுங்க பாப்போம் இந்த விஜய. இது வரைக்கும் ஸ்டாலின் பேரையோ உதயநிதி பேரையோ சொல்லியிருக்காப்புலங்க Vijay. நான் உங்களுக்கு கேட்டேன்.
இல்ல, சொன்னதில்ல.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அரசியல் பண்றாப்புல? யாருக்கு எதிர்த்து அரசியல் பண்றாப்புல சொல்லுங்க. இப்ப தெரியுது உங்களுக்கு யாருடைய பி டீம் அவரு?
இது தலை
பெரும்பான்மையா ஒரு பேர் சொல்ல மாட்டாங்க கரெக்டா?
கரெக்ட் இல்ல. இன்ஃபேக்ட் வந்து இந்த மாநில தலைவர் வந்து
இல்லைங்க, சம்பளம் கொடுக்குற ஓனர் போய் நீங்க சொல்ல மாட்டாங்க பப்ளிக்கா, சார் சார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தானே அவர் பண்ணிட்டு இருக்காரு.
சொல்லுங்க
அதான் பாஜக தலைவர் Annamalai அவர்கள் நேத்தி நேத்தி கூறும்போது வந்து இவர் வந்து ஒரு ப்ராஜெக்ட், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எலெக்ஷனுக்கான project D M K B team.
sir. Is a project sir, is a paid project sir, is a paid project. அவருக்கு இது படம் போல இன்னொரு விஷயம். அதான் சொல்றேனே, உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். Vijay அஜித் தாங்க கரெக்டான ஆளு. என்ன ரசிகர் கிசிகர் எல்லாம் போய் வேலையை போய் பாருங்க, அவன் அவங்களுக்கு தேவையானதை அவன் பண்ணுங்கன்ட்டார்ல. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நீ வந்து நீ உனக்கு தளபதினு ஒரு பட்டம் இருக்குல்ல, அதை விட்டுட்டு நீங்க சூப்பர் ஸ்டாருக்கு பிச்சை எடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இவர் சூப்பர் ஸ்டாரா இவரு? அவரோட இமேஜ்ல இவருக்கு ஏதோ டென் பர்சன்டேஜ் இருக்குமா? இவர் எப்படிங்க Tasmac காக பேசலாம்? எல்லா படத்துலயும் குடிச்சிருக்காப்புலங்க Vijay, எல்லா படத்துலயும் குடிச்சிருக்காப்புல. ஆமாவா இல்லைங்களாங்க? குடிக்காத படம் ஏதாவது இருக்கா இவரு? சிகரெட் பிடிக்காத படம் ஏதாவது இருக்கா? ஓப்பனிங் சீரி குடிக்கிறது தாங்க வரும் இவருக்கு. இவருக்கு என்னங்க வந்து தார்மீக அடிப்படையில் இவர் எப்படிங்க பேசலாம் Tasmac சொல்லுங்க. ஒருவேளை ஸ்டேக் ஹோல்டர்ன்றதுனாலயோ வாங்கி நிறைய குடிப்பாருன்னு நினைக்கிறேன், அதனாலயா?
சரி, இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் குற்றச்சாட்டு வைக்க முடியாது சார். ஸ்டேக் ஹோல்டர் அதெல்லாம் வந்து
இல்லைங்க இல்லைங்க, நான் ஒன்றும் தப்பா சொல்லுங்களேங்க. ஸ்டேக் ஹோல்டர்ன்றது என்ன தப்புங்க? நீங்க வந்து எத்தனையோ பேர் ஸ்டேக் ஹோல்டர், அதுக்கு வருமானம் கொடுக்குறவங்க எல்லாம், அதுல ஒருத்தர் Vijay, அவ்வளவுதானே. என்ன தார்மீக அடிப்படை? நாங்க பர்சனலா இன்னும் போகல. நாங்க திமுக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க, உங்களை ஹேண்டில் பண்றதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சுலபம். பட் அதை நாங்க பண்ண வேண்டாம்னு நினைக்கிறோம். அதாவது அவங்கவுங்க கேடர்ஸ் அவங்கவுங்க ஜாகிரதையா வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானது மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். அதான் மாநில தலைவர் Annamalai சொல்றாரு. அந்த புஷி ஆனந்த் எல்லாம் வந்து வெச்சு செஞ்சுட்டாரு இல்லைங்க.
ஆமா
அறிக்கை நம்ம தகுதி மித்தா எழுதி கொடுத்ததே படிக்க தெரியல, எவனோ எழுதி கொடுக்குற இவர் பேரை போட்டு கொடுக்குற ஒரு அறிக்கை கொடுக்க தெரியுதாங்க இவங்களுக்கு. திமுக இவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த கொடுத்த அறிக்கையை படிக்க சொல்லுங்க, நான் புஷி ஆனந்த பார்ப்போம்.
சார், நேற்று இந்த போராட்டம் முடியும் போது மாநில தலைவர் Annamalai அவர்கள் கூறிய முக்கியமான விஷயம் இது, இதுவரையும் நாங்க காவல்துறையை மதிச்சு எல்லா பெர்மிஷனும் கேட்டோம், இதுக்கு மேல பெர்மிஷன் இல்ல, இது இல்லாம ரொம்ப அட்டாக்கா பண்ண போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதாவது எங்களுக்கு தோன்ற போது நாங்க பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. இது காவல்துறையை Annamalai மிரட்டுகிறாரா, இல்ல வந்து காவல்துறை வந்து செயல்பட விடாம தடுக்கிறதுனால, தார்மீக உரிமைகளை வந்து பாஜகவின் உரிமைகளை தடுக்கிறதுனால வந்து Annamalai இந்த ரியாக்ஷன் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க?
பர்மிஷன் கேட்டோம். பர்மிஷன் மட்டும் இல்ல, பிரசன்ட் மீடியால மாநில தலைவர் Annamalai அவர்களே அனௌன்ஸ் பண்ணாரு இந்த டேட்ல பண்ண போறோம். அப்ப நீங்க அதை அலோவ் பண்ணாம எஸ்பெஷலி லேடிஸ் ஆறு மணிக்கு மேல அவங்களை இருக்க நாங்க வந்து டீடைன் பண்ணி வச்சுக்கிட்டு, அதுல ஒரு லேடி பாத்தீங்கன்னா அவங்க வந்து மண்டல் தலைவர் அதிர்ஷ்ட லக்ஷ்மி அப்படின்னு ஒரு லேடி மண்டல் தலைவர், எங்களுடைய மண்டல் தலைவர், அவங்க நேற்று மயக்கம் போட்டு விழுந்து அவங்க உயிர் காப்பாத்துறதுக்கு பல்ஸ் டவுன் ஆயிடுச்சுங்க.
உங்க பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு. தமிழிசை அக்கா அந்த இடத்துல இருந்தாங்கன்றதுனால அவங்க உயிருக்கு வந்து ஒண்ணும் இல்லை, அவங்க வந்து கரெக்டா பார்த்து அட்மிட் பண்ணிட்டாங்க டாக்டர்ன்றதுனால. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க அவங்க நிலைமைய. இவங்க எல்லாம் வந்து யாரெல்லாம் எங்களை லெக்சர் எடுக்கிறாங்க பாருங்களேன். போராட்ட களத்துல இன்னைக்கு ஒரு போராட்ட களத்துல இன்னைக்கு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகம், எங்க எங்களை மாதிரி ஒரு போராட்ட களத்துல நிக்க முடியுமா உங்களால? நிக்க முடியுமா? போலீஸ் எதிர்த்து பேச முடியுமா இவங்களால? சொல்லுங்க. பாஜக எங்க, இவங்கெல்லாம் எங்க? சும்மா வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த சம்மருக்கு வெக்கேஷன் கோர்ஸுக்கு போவாங்க பாத்தீங்களா குழந்தைங்க.
ம்.
உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா நாகராஜ்?
ஆமா.
ஆமா, உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டு வருஷத்துல குழந்தை பிறக்கும் இல்லையா? பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நாலு வயசு ஆகும் இல்லையா?
ஆமா.
அந்த குழந்தை சம்மர் வெக்கேஷன் போகும் இல்லையா? அந்த மாதிரிதான் தமிழக வெற்றி கழகம் ஒரு வெக்கேஷனல் கோர்ஸ் அது அவங்களுக்கு. ஸ்கூல் கிட்ஸ் எல்லாம் அதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா எந்த அளவுக்கு வெக்க கேடுங்க. சில்ட்ரன்ஸ் விங்குன்னு ஒரு விங்கு, கேவலமா இல்லைங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு. இதுக்கு இதெல்லாம் ஒரு கட்சியாங்க? யாருங்க ஐடியா கொடுத்ததுக்கு? பிரசாந்த் கிஷோர்லாம் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அதுல தெரிஞ்சது நான் அந்த ஆளு ரூம் போட்டு சிரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
இப்பேற்பட்ட கோமாளிங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு. சம்பந்தமே இல்லாம ஒண்ணு திமுக ஏத்து போராடு, இல்ல சென்ட்ரல் ஏத்து போராடு, ரெண்டும் கெட்டது. நீ நான் நான் தனியா ஒண்ணு போராடுறேன், யாரு யாரு ஏத்து போடுற? இவங்க திடீர்னு பார்த்து சிங்கப்பூர் ஏத்து சீனா ஏத்து போராடுவாங்க போல இருக்கு தாவேக்காரங்க. சப்ஜெக்ட்னே இல்லைங்க. நானூறு ரவுடி நானூறு ரவுடின்னு நடுவுல வந்து பூந்துக்க வேண்டியது. உன்னை கன்சிடரே பண்ணலையா கட்சியா? நீ ஏன் நடுவுல வந்து பூந்துக்கிற? வடிவேல் மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் ஜெயிலுக்கு போறேன்ட்டு. நாங்களும் திமுக சண்டை போட்டுட்டு இருக்கோம். நீ நடுவுல நீ ஸ்டேக் ஹோல்டரே கிடையாது, சும்மா வேடிக்கை பார்க்க வேண்டியதுதானே. நடுவுல வந்து அதை வந்து அந்த கேம் விளையாட வேண்டியது. நடுவுல வந்து ஸ்பாயில் பண்றாராம் இவரு. இவர் எத்தனை பேருடைய வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணாருன்னு பேசினா வேற மாதிரி ஆயிடும். விடுங்க நாகராஜ். எங்க கிட்ட எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு தெரியுமா?
சரி.
இவரால் பாதிக்கப்பட்ட எத்தனை ப்ரொடியூசர்ஸ், எத்தனை நடிகை நடிகர்கள். நான் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கு,
அதான் ரொம்ப நன்றிண்ணா.
அதெல்லாம் பேசி
இன்னைக்கு உங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல வந்து ஒரு டீட்டெயில் இன்டர்வியூ, நேற்று நடந்த போராட்டம், ப்ரெஸ் மீட்ஸ் எல்லாத்த பத்தி கொடுத்து ரொம்ப நன்றிண்ணா. உங்களை எண்ணம் நிறைவேற வாழ்த்துக்கள். தேங்க்யூண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
Thanks.
வாழ்த்துக்களுங்க, ரொம்ப நன்றிங்க.
Thanks.